ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு, தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. ததோ தேவாசுரா கிருத்வா சம்விதம் கிருத சௌஹ்ருதா உத்யமம் பரமம் சக்ருர் அம்ருதார்த்தே பரந்தப. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன்பின், தேவாசுரா தேவாசுரர்கள், கிருத்வா நிறைவேற்றும், சம்விதம் குறிப்பிடும், கிருத சௌஹ்ருதா அவர்களுக்கிடையில் ஒரு தற்காலிகமான சமாதானம், உத்தியமம் சாகச முயற்சி, பரமம் மிக பெரும், சக்ரு அவர்கள் செய்தனர், அமிர்தர்த்தே அமிர்தத்திற்காக, பரந்தப எதிரிகளை தண்டிப்பவரான பரீட்சித் மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். எதிரிகளை தண்டிப்பவராகிய பரீட்சித் மகாராஜனே, அதன் பிறகு தேவர்களும் அசுரர்களும் தங்களுக்கிடையில் ஒரு தற்காலிகமான சமாதானத்தை செய்து கொண்டனர். பிறகு தேவேந்திரனால் திட்டமிடப்பட்டவாறு மிக பெரும் சாகச முயற்சியுடன் அமிர்தத்தை உற்பத்தி செய்ய அவர்கள் அனைவரும் ஏற்பாடுகளை செய்தார்கள். பொருளுரை பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பதத்தில் சம்விதம் என்னும் சொல் முக்கியமானதாகும். தேவர்களும் அசுரர்களும் இடைக்காலத்திற்கு மட்டுமாவது யுத்தத்தை நிறுத்தி கொண்டு அமிர்தத்தை உற்பத்தி செய்யும் முயற்சியை ஏற்றுக்கொண்டார்கள். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இது சம்பந்தமாக பின்வருமாறு குறிப்பிடுகிறார். சம்வித்யுத்தே பிரதிஜ்ஞாயாம் ஆச்சாரே நாம்னி தோஷனே சம்பாஷணே கிரியாகாரே சங்கேத ஞானயோரபி. சம்வித் என்னும் சொல் போரிடுவதில், வாக்களிப்பதில், மகிழ்விப்பதற்கு அழைப்பதில், நடைமுறை செயலால், குறிப்பு மற்றும் அறிவு என்று பல விதங்களில் பொருள்படும்படி பலவிதமாக உபயோகிக்கப்படுகிறது. சம்வித் என்னும் ஒரே சொல் போரிடுவதில் ஒன்று, இரண்டாவது வாக்களிப்பதில், மூன்று மகிழ்விப்பதற்கு, நான்கு அழைப்பதில், ஐந்து நடைமுறை செயல்களில், ஆறு குறிப்பு மற்றும் ஏழு அறி அறிவு என்று பலவிதங்களில் பொருள்படும்படி பலவிதமாக உபயோகிக்கப்படுகிறது. பதம் முப்பத்தி மூன்று. ததஸ்தே மந்திரகிரிம் ஓஜசோ உத்பாட்ய துர்மதா நதந்த உததிம் நின்யுக சக்தாக பரிகபாகவ. ஒன் பை ஒன் மீனிங். தத அதன் பிறகு, தே அனைத்து தேவர்களும் அசுரர்களும், மந்தரகிரி மந்தரமலையை, ஓஜசா பெரும் பலத்துடன், உத்பாட்ய பிடுங்கி, துர்மதா மிகவும் சக்தி வாய்ந்தவர்களும் தகுதி படைத்தவர்களுமான, நதந்த பெரும் கோஷமிட்டனர், உததிம் கடலை நோக்கி, நின்ய தூக்கிச் சென்றனர், சக்தா சக்தி வாய்ந்த, பரிகபாகவ நீண்ட உறுதியான கரங்களையுடைய. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பெரும் சக்தி படைத்தவர்களும் நீண்ட பலம் வாய்ந்த கரங்களை உடையவர்களான தேவர்களும் அசுரர்களும் பெரும் பலத்துடன் மந்தார மலையை அப்படியே பெயர்த்து எடுத்தார்கள். பெரும் கோஷத்துடன் மந்தார மலையை அவர்கள் பாற்கடலை நோக்கி எடுத்துச் சென்றார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.